கட்சியின் சார்பில் நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டத்தின் தலைவர் தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் வழக்குரைஞர் நாகை திருவள்ளுவன் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தில் எனக்கு முன்னர் தமது கண்டனத்தை பதிவு செய்து விடைபெற்று சென்றிருக்கக்கூடிய தோழமை இயக்கங்களை சார்ந்த தலைவர் பெருமக்களே, எனக்கு பின்னர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமது கண்டனத்தை பதிவு செய்வதற்காக அமர்ந்திருக்கக்கூடிய அண்ணன் மீதா பாண்டியன் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அமைப்பு செயலாளர் அண்ணன் எல்லாளன் அவர்களே, நியாயமான இந்த கோரிக்கையை வலியுறுத்தி நெடுநேரம் அமர்ந்து உரையாற்றுவதற்கு வாய்ப்பில்லை என்றாலும் தமிழக அரசிற்கு அழுத்தம் கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ் புலிகள் கட்சியின் அனைத்து மட்ட நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் முதலில் நான் சார்ந்திருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நேரம் கடந்து போய்க் கொண்டிருக்கிறது. நிறைவாக தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் நாகை திருவள்ளுவன் அவர்கள் நெடுநேரம் பேச வேண்டியிருக்கிறது. இன்னும் இரண்டு மூன்று தலைவர்கள் உரை நிகழ்த்த வேண்டியிருக்கிறது. இந்த நேரத்தில் நானும் நெடுநேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. மிகச் சுருக்கமாக என்னுடைய உரையை நான் நிறைவு செய்ய விரும்புகின்றேன். அன்பு தங்கை கௌசல்யா அவர்கள் சொன்ன செய்திதான் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கும் தமிழக அரசிற்கும் மிக முக்கியமான செய்தி என்று நான் கருதுகிறேன். சங்கர் அவர்களை வெட்டிய அந்த படுகொலைக்கும் அந்த கொடூரத்தை செய்த கொலைகார கும்பலுக்கும் தம்பி அழகேந்திரன் அவர்களை வெட்டி படுகொலை செய்த இந்த கொலைகார கும்பலுக்கும் என்ன வேறுபாடு இருக்கிறது என்று அவர் ஒரு வினாவை எழுப்பினார். அந்த கேள்வியில் எவ்வளவு வலி இருக்கிறது என்பதை நினைத்து பார்த்தால் தெரியும். அந்த கேள்வியில் எவ்வளவு அரசியல் புதைந்திருக்கிறது என்பதை நாம் கண்மூடி அரசியல் கண்ணோட்டத்தோடு பார்த்தால் ஆயிரக்கணக்கான பக்கங்களை எழுதலாம். அவ்வளவு முக்கியமான ஒரு கேள்வியை அன்பு தங்கை கௌசல்யா அவர்கள் இந்த அரங்கத்தில் எடுத்து பேசினார். தமிழக அரசிற்கு இதைவிட அழுத்தமாக சொல்ல வேண்டிய தேவையில்லை. இந்த கேள்வியை தமிழ்நாடு அரசு புரிந்து கொள்ளுமே ஆனால் இன்றைக்கே ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு சிறப்பு சட்டத்தை தமிழ்நாடு அரசு நிறைவேற்றும். ஆனால் அதற்கான வாய்ப்பு இல்லை என்று தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்திருக்கின்றார். அவருக்கு அப்படி அறிவிப்பதற்கு உரிமை இருக்கிறது. எங்களை போன்றவர்களுக்கு அதை எதிர்த்து போராடுவதற்கான உரிமை இருக்கிறது. அதனால் தான் இன்றைக்கு தமிழ் புலிகள் கட்சி இந்த போராட்டத்தை மிகுந்த எழுச்சிகரமான போராட்டமாக நடத்தி கொண்டிருக்கிறது.
அண்ணன் எவிடன்ஸ் கவிஞர் அவர்கள் இங்கே பேசுகின்ற போது ஒரு செய்தியை பதிவு செய்தார். அழகேந்திரனின் படுகொலையை தமிழ் புலிகள் கட்சி கையிலே எடுக்கவில்லை என்றால் அது பிரபாகரன் மட்டும்தான் கொலையாளி என்கின்ற அளவிற்கு, ஏனென்றால் அவனே இந்த கொலையை செய்துவிட்டு காவல் நிலையத்திற்கு சென்று நான் தான் கொலை செய்தேன், என்னுடைய மாமன் மகளை அவன் விரும்பினான், அதனால் கொலை செய்தேன் என்று அந்த ஒரே ஒரு குற்றவாளியோடு இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்திருக்கும். உடனடியாக தமிழ் புலிகள் கட்சி இந்த பிரச்சனையை கையில் எடுத்ததனால் தான் பிரபாகரனுக்கு உதவியாக இருந்த கொலைகாரர்கள் யார், அந்த கொலை கும்பல் எந்த சமூகத்தை சார்ந்தது என்பதை உடனடியாக காவல்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்து இன்றைக்கு ஆறு பேரை கைது செய்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணம் தமிழ் புலிகள் கட்சி மூன்று நாள் தொடர்ச்சியாக மதுரை மண்ணிலே நடத்திய போராட்டம் தான். இரண்டாம் நாள் போராட்டத்திலும் மூன்றாம் நாள் போராட்டத்திலும் விடுதலை சிறுத்தைகள் பங்கேற்றோம். மிக விரிவாக அந்த ஆர்ப்பாட்டத்திலே பேசினோம். எம்முடைய சட்டமன்ற குழு தலைவர், கட்சியின் பொதுச் செயலாளர் அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்கள் இந்த படுகொலையை தமிழ்நாடு சட்டப்பேரவை நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் இந்த கொடூரம் நிகழ்ந்ததனால் கவன ஈர்ப்பு தீர்மானமாக உடனடியாக கொண்டு வந்தார். சட்டமன்றத்திலே நம்முடைய பிரதிநிதிகள் இருப்பதனால், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பிரதிநிதிகள் அல்ல, அவர்கள் தான் தமிழ் புலிகள் கட்சியின் பிரதிநிதியாக அங்கே குரல் எழுப்பினார்கள். இந்த படுகொலையை உடனடியாக கவன ஈர்ப்பு தீர்மானமாக கொண்டு வந்ததனுடைய விளைவு உடனடியாக ஐஜி தலையிட நேர்ந்தது. சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் கவனம் செலுத்த நேர்ந்தது. இந்த வழக்கிலே உண்மை குற்றவாளிகள் இன்றைக்கு சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இதோடு முடியக்கூடாது, இதோடு முடியக்கூடாது. தமிழ்நாடு அரசு ஆணவ படுகொலைக்கு சிறப்பு சட்டம் இயற்றுகின்ற வரையில் தமிழ் புலிகள் கட்சி தொடர்ந்து போராட வேண்டும். அந்த போராட்டத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் மட்டுமல்ல, தோழமையாய் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் உறுதுணையாய் இருப்போம். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிக முக்கியமான கூட்டணி கட்சி என்று எது இருக்கிறது என்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. பல கட்சிகள் இருக்கலாம் திமுக ஆட்சியை கைப்பற்றுவதற்கு உறுதுணையாக. ஆனால் வரக்கூடிய கேள்வி யாரை நோக்கி வருகிறது என்றால் விடுதலை சிறுத்தைகளை நோக்கி தான் வருகிறது. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலையாக இருந்தாலும் சரி, ஈழ சிக்கலாக இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கேட்கப்படக்கூடிய அத்துணை கேள்விகளும் விடுதலை சிறுத்தைகளின் அலுவலகத்தை நோக்கியே வருகிறது. விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்களை நோக்கியே வருகிறது. இவ்வளவு பெரிய கேள்வி கணைகளை சுமந்து கொண்டுதான் திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் பயணப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஒடுக்கப்பட்ட மக்களின் உணர்வுகளுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. விளிம்பு நிலை மக்களின் கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. தங்கை கௌசல்யா போன்றவர்களின் உணர்வுகளுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது.
ஆணவ சட்டங்களை தடுப்பதற்கு உடனடியாக சட்டம் இயற்றுங்கள் என்று இன்றைக்கு சாட்சியமாயிருந்து இங்கே கேள்வி எழுப்பியிருக்கின்றார் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். விடுதலை சிறுத்தைகளின் இந்த கோரிக்கையை கவனம் செலுத்தி உடனடியாக ஆணவ சட்ட ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு சட்டம் இயற்ற வேண்டும். உடுமலை சங்கர் படுகொலை இங்கே பேசியவர்கள் அனைவரும் சொன்னார்கள். தொலைக்காட்சியில் பார்த்தவுடன் அவன் என்ன சாதி என்று தெரியாது, காரை எடுத்துக்கொண்டு ஓடோடி போய் அந்த களத்தில் நின்றோம். அன்பு தங்கை கௌசல்யாக்கு தெரியாது, அவர் மருத்துவமனையிலே ரத்த காயங்களோடு தலையிலே கட்டு போட்டு அமர்ந்திருந்தார். அவரை முதலில் சந்தித்தவன் விடுதலை சிறுத்தை கனியமுதன் தான் முதன் முதலாக சந்தித்தேன். அவருக்கு தெரியாது, மயக்க நிலையில் இருந்தார். காவல்துறை அதிகாரிகள் என்னிடமிருந்த செல்போனை எல்லாம் பிடுங்கிவிட்டு என்னை மட்டுமே தனியாக அனுப்பினார்கள். நான் போய் தலைவரிடம் பேச வேண்டும் என்று கேட்டபோது அங்கிருந்த ஒரு காவல்துறை அதிகாரி தொலைபேசியை கொடுத்தார். போன் போட்டு தங்கையிடம் கொடுத்தேன். அந்த மயக்க நிலையிலும் பேசினார், இந்த கொலை எப்படி நடந்தது என்று. வெளியே வந்து பார்த்த போது ஏராளமான தலைவர்கள் அமர்ந்திருந்தார்கள். ஆனால் அமைதியாக இருந்தது. இவ்வளவு பெரிய பச்சை படுகொலை அந்த மண்ணில் நிகழ்ந்த பிறகும் இந்த மண் அமைதியாக இருக்கிறது என்று நெஞ்சம் கொதித்தது. ஓடோடி போய் யார் வருகிறார்களோ வரவில்லையோ சாலையில் அமர்ந்து போராட்டம் நடத்துவோம் என்று சாலை மறியல் போராட்டம் நடத்தியவன் கனியமுதன், விடுதலை சிறுத்தை கட்சி. அதன் பிறகுதான் ஒவ்வொருவரும் சாலையிலே வந்து அமர்ந்தார்கள். நம்முடைய பார்வை ஒன்றே ஒன்றுதான், யார் பாதிக்கப்படுகிறார்களோ பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் நிற்பதுதான் உண்மையான அறம், அதுதான் உண்மையான ஜனநாயகம். அதுக்கு எதிராக எவனா இருந்தாலும் அது இந்த ஜனநாயகத்திற்கு எதிரானவர்கள், உண்மையான அறத்திற்கு எதிரானவர்கள் என்றுதான் நாம் பார்ப்போம். அப்படிதான் இந்த களத்திலும் தம்பி அழகேந்திரனின் படுகொலையை கண்டித்து தமிழ் புலிகள் இந்த களத்தில் நிற்கிறது என்றால் அவன் இந்த சாதியிலே பிறந்திருக்கிறான் என்பதற்காக நிற்கவில்லை. தமிழ் புலிகள் கட்சி ஜனநாயகத்தின் பக்கம் நிற்கிறது என்பதற்காக அழகேந்திரனின் படுகொலையை கையிலே எடுத்து போராடி கொண்டிருக்கிறது. அப்படிதான் விடுதலை சிறுத்தைகள் பார்க்கிறது, அப்படிதான் விடுதலை சிறுத்தைகள் பார்க்கிறது. ஈரோட்டிலே இரட்டை படுகொலை, அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்கள். யாரும் களத்திலே நிற்கவில்லை, அதற்காக குறை சொல்லவில்லை. ஒவ்வொருவருக்கும் ஒரு வேலை இருக்கும், ஒவ்வொருவருக்கும் இந்த களத்திலே ஒவ்வொரு நாளும் வேலை இருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டு விட்டார். தென் மாவட்டங்களிலே நாம் பார்த்திருக்கிறோம் தலைவர்களின் படுகொலையை. அண்ணன் முடக்காத்தான் பாண்டியன் இங்கே வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அண்ணன் பசுபதி பாண்டியன் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். கண்ணால் பார்த்திருக்கின்றோம், அந்த கொடூரத்தை கண்டித்திருக்கின்றோம். வட மாவட்டங்களில் தலைவர்கள் இப்படி படுகொலை செய்தது இதுதான் முதல் முறை, இதுதான் முதல் முறை. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அவர் வீட்டு வாசலிலேயே இன்றைக்கு வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த கொடூரத்தை எப்படி நாம் ஜீரணிக்க முடியும்?
இந்த கொலையை எப்படி நாம் கண்டும் காணாமல் போக முடியும்? தலைவர்களுக்கு இந்த மண்ணில் பாதுகாப்பில்லை, தலைவர்களுக்கு இந்த மண்ணில் பாதுகாப்பில்லை. சாதி அவ்வளவு கொடூரமானது. தங்கை எழுப்பிய கேள்வியுடைய விளைச்சல்தான். அந்த படுகொலைக்கும் இந்த படுகொலையை செய்தவனுக்கும் என்ன வித்தியாசம் என்று ஒரு கேள்வியை எழுப்பினாரே, சாதி அவ்வளவு கொடூரமானது. ஒவ்வொருவனின் மூளையிலும் சாதி என்கின்ற விலங்கு குவிந்து கிடக்கிறது. அது எந்த சாதியை சார்ந்தவனாக இருந்தாலும் அவன் சாதி என்கின்ற அவன் மூளையிலே சாதி என்கின்ற விலங்கு குவிந்து கிடக்கின்றது. சாதி பார்ப்பவன் மக்களை அமைப்பாக்க முடியாது, சாதி பார்ப்பவன் மக்களை அணிதிரட்ட முடியாது. இந்த இடத்தில் நாம் இதிலிருந்தெல்லாம் விடுபட வேண்டும் என்றால் ஒன்றே ஒன்றுதான், நாம் அமைப்பாய் திரள வேண்டும், அமைப்பியராய் திரள வேண்டும். சாதி மறந்த சமூகமாக, ஜனநாயகத்தை வென்றெடுக்கக்கூடிய போராளிகளாக, ஒடுக்கப்பட்டு கிடக்கக்கூடிய மக்களின் கொடுமைகள் எங்கே நிகழ்ந்தாலும் அதை கண்டிப்பதற்கு துணிச்சல் உள்ள நபர்களாக நாம் வெளியே வர வேண்டும். பொது வாழ்க்கைக்கு வந்த நாளிலேயே நமக்கு சாவு என்பது உறுதி செய்யப்பட்டு விட்டது. ஒன்று சாவு, இல்லை என்றால் சிறை. இது நாம் ஏற்றுக்கொண்டது. கிராமத்திலே ஒருவன் அழுக்கு கையிலேயே கட்டிக்கொண்டு அலைவான் சேரிக்காரன். புதிதாக ஒரு வெள்ளை வேட்டியை எடுத்து கட்டிக்கொண்டு வெள்ளை சட்டையை போற்றாரே, பிறருக்கு பிடிக்காது, பிறருக்கு பிடிக்காது. அவன் குறிவைக்கப்படுவான். நேற்று வரை கைகட்டி நின்றவன் இன்றைக்கு மீசையை முறுக்குகிறான், வெள்ளை சட்டை போடுகிறான், கையை முறுக்கி விடுகிறான், இன்பண்கிறான், அரசியல் பேசுகிறான். பிடிக்காது. மதுரையிலே அப்படி இருந்ததுதான். முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் பூச்சி கடித்து இறந்தார்கள் தலித்துகள் என்கின்ற வழக்கு கூட இருக்கிறது. அப்படியெல்லாம் காவல்துறை வழக்கை மூடி மறைத்திருக்கிறது. பூச்சி கடித்தது, இவன் இறந்து போனால் நாங்கள் என்ன செய்ய முடியும் என்று காவல்துறை வழக்கை மூடி மறைத்த வரலாறு எல்லாம் மதுரைக்கு இருக்கிறது. நாம் அமைப்பாய் திரண்ட பிறகுதான், ஒரு இயக்கமாய் அணிதிரண்ட பிறகுதான் இப்படிப்பட்ட கொடூரங்கள் வெளிச்சத்துக்கு வருகின்றன. இன்றைக்கு இத்தகைய ஆணவ கொலைகள் நடப்பதாக நாம் நினைக்க வேண்டாம். மதுரை வீரன் காலத்திலிருந்தே, காத்தவராயன் காலத்திலிருந்தே சாதி விட்டு சாதி திருமணம் செய்தால், சாதி விட்டு சாதி காதலித்தால் இத்தகைய கொடூரங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. அதற்காக நாம் பின்வாங்க முடியாது, அதற்காக நாம் அஞ்சு நடுங்கி ஓடிவிட முடியாது, அதற்காக வீட்டுக்குள்ளேயே நாம் பதுங்கி கிடக்க முடியாது. இந்த மண் எனக்கான மண், இந்த அரசியல் எனக்கான அரசியல். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி கட்டில் அமர வைத்திருக்கிறோம் என்றால் அது நமக்கான வாக்கு என்று நாம் பேசுகிறோமா இல்லையா?
ஒரு காலத்தில் அரசியல் என்றால் நமக்கு என்னவென்று தெரியுமா? தேர்தல்னா போய் ஓட்டு போடுவோம், அவ்வளவுதான். இன்னைக்கு கூட்டணிக்கு போகணும் அப்படின்ற உந்துதல் எங்கிருந்து வருது? கூட்டணி அரசியலில் இடம்பெற வேண்டும் என்கின்ற சிந்தனை எங்கிருந்து வருகிறது? புரட்சியாளர் அம்பேத்கர் என்கின்ற அந்த மா மனிதர் தான் ஒற்றை வரியில் சொன்னார், அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதுதான் அனைத்து துன்ப கூட்டுதலுக்கும் ஒரே தீர்வு என்று சொன்னார். அவ்வளவு எளிதா விட்டுருவாங்களா? அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு இந்த சாதிய சமூக கட்டமைப்பு அவ்வளவு எளிதாக விட்டுவிடுமா? கூட்டணியில் இடம்பெறுவதற்கே மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டியிருக்கிறது. தமிழ் புலிகளுக்கு தெரியும், நம்முடைய தம்பி நாகை திருவள்ளுவன் அவர்களுக்கு தெரியும், கூட்டணியில் இடம்பெறுவதற்கே என்ன பாடுபட வேண்டியிருக்கிறது, எத்தனை மாநாடுகளை நடத்த வேண்டியிருக்கிறது, எத்தனை ஆயிரம் பேர்களை திரட்ட வேண்டியிருக்கிறது, அடிவயிறு எரிய எரிய கத்த வேண்டி இருக்கிறது. ஒரு இடத்தை பிடிப்பதற்கு, ஒரே ஒரு இடத்தை பிடிப்பதற்கு, அது வெற்றி பெறுகிறோமா தோல்வி அடைகிறோமா என்பது அடுத்து. ஆனால் அந்த இடத்தில் பிடிப்பதற்கே தேர்தல் அரசியலில் அவ்வளவு பெரிய இடைஞ்சல்கள், அவ்வளவு பெரிய கதவுகள் தடுக்கப்பட்டிருக்கின்றன. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று நம்மால் பேச முடியும், கைத்தட்டு வாங்க வேண்டும் என்பதற்காக நம்மால் பேச முடியும். ஆனால் அது முக்கியமல்ல. இந்த மக்களை அமைப்பாக்கி ஒரு அரசியல் சக்தியாய் அணிவகுப்பதுதான் நம் முன்னால் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் எந்த அம்பேத்கர் எந்த அம்பேத்கர் இயக்கத்திற்கும் திராவிட இயக்கங்கள் தொகுதி பங்கீடு கொடுத்ததாக வரலாறு கிடையாது. சட்டமன்றத்தில் கொடுத்திருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் கூட்டணி அங்கீகாரம் என்கின்ற அந்த வரிசையில் உட்கார வைப்பதற்கு கூட திராவிட இயக்கங்கள் தயாராக இருந்தது கிடையாது. முதன்முறையாக அதை நிகழ்த்தியது இந்த தலைமுறையில் தான். இரண்டாயிரத்தி ஒன்பதில் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மறைந்த தலைவர் கலைஞரிடம் கூட்டணி பேசி நாடாளுமன்ற தேர்தலில் அமர்ந்தோம். இன்றைக்கு தனிச்சின்னத்தில் நின்று வெற்றி பெற்று தேர்தல் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறோம் என்றால் எத்தனை வலிகளை தாங்கி இருக்க வேண்டும், எவ்வளவு அவதூறுகளை கடந்திருக்க வேண்டும். வலிகளை சுமந்து கொண்டுதான் வலிகளை சுமந்து கொண்டுதான் நாம் மக்களை அமைப்பாக்க வேண்டிய ஒரு நிலையில் நின்று கொண்டிருக்கின்றோம். அடுத்தவர்கள் அந்த இடத்தை பிடிப்பது என்பது சாதாரணமான காரியம். அம்பேத்கர் இயக்கத்தை சார்ந்தவர்கள் அந்த இடத்தை பிடிப்பது என்பது மிகப்பெரிய குதிரை கொம்பு. குதிரைக்கு கொம்பு முளைக்காது. அம்பேத்கர் இயக்கத்தை சார்ந்தவர்கள் அந்த இடத்தை தொடுவது என்பது குதிரை கொம்பான காரியம். இத்தகைய கொடூரங்களையும் கண்டித்துக் கொண்டு, இத்தகைய கொடூரங்களையும் எதிர்த்து பேசிக்கொண்டு ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய அந்த அறப்போரில் நாம் கைகோர்த்திருக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அந்த பொறுப்பு தமிழ் புலிகள் கட்சிக்கு இருக்கிறது என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடந்த பத்தாண்டுகளாக உணர்ந்திருக்கின்றோம், அறிந்திருக்கின்றோம். அதனால் தான் தம்பி நாகை திருவள்ளுவர் அவர்கள் எவ்வளவு பெரிய விமர்சனம் வந்தாலும் அண்ணன் திருமாவளவன் அவர்களோடு கைகோர்த்து நிற்கிறார். எனக்கு தெரியும் அவருக்கு எவ்வளவு விமர்சனம் வருகிறது என்று.
அரசியல் தெளிவில்லாதவர்களின் விமர்சனம் அது. நான் அண்ணன் மீதா பாண்டியன் அவர்களிடம் பேசிக் கொண்டிருந்த போது சொன்னேன், இன்னும் அரசியலிலே எல்கேஜி என்றால் என்னவென்றே தெரியாதவர்கள் போல் ஒரு சிலர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று அண்ணனும் நானும் பேசிக் கொண்டோம். தேர்தல் அரசியல் என்பது முற்றிலும் வேறுபட்டது. தேர்தல் அரசியல் என்பது முற்றிலும் வேறுபட்டது. அந்த களம் வேறு. முப்பத்தி இரண்டு ஆண்டு காலம் அந்த களத்தில் இருக்கிறோம். சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக ஆக வேண்டும் என்கின்ற ஆசை எனக்கோ அண்ணன் நீங்க மேடையிலே இருந்திருக்கின்றார் எல்லாரும் அவர்களுக்கோ இருந்தது கிடையாது. இந்த மக்களை அமைப்பாக்கக்கூடிய இந்த களத்திலே வாயில் வாக்கிரிசியை போட்டுக்கொண்டு வீதிக்கு வாருங்கள் என்று அழைத்த போது வாயிலே வாக்கிரிசியை போட்டுக்கொண்டு மதுரை மண்ணில் களம் கண்டவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த முன்னணி தலைவர்கள். இன்றைக்கும் நான் தம்பிகளை பார்க்கின்ற போது சொல்வேன், தமிழ் புலிகள் கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி அல்லது மறுநாடு கட்சியை சார்ந்த தம்பிகள் என்னிடம் வந்து பேசுகின்ற போது சொல்வேன், நாங்கள் ஒரு பாதை அமைத்திருக்கின்றோம். அந்த பாதையில் நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக நாடாளுமன்ற உறுப்பினராக வருவதுதான் எங்களுக்கு கண்குளிர பார்க்கக்கூடிய காட்சி என்று நான் சொல்வதுண்டு. அந்த இடத்திற்கு போய்விட்டோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு பாதையை அமைத்திருக்கிறது. தேர்தல் அரசியலில் மட்டுமல்ல, இந்த சமூக ஒற்றுமைக்கான இந்த களத்திலும் சமூக ஒற்றுமைக்கான இந்த களத்திலும் அண்ணன் விஜயன் இங்கே இருக்கிறார் சாட்சியமாக. இந்த களத்திற்கு அண்ணன் திருமாவளவன் அவர்களை அழைத்து வந்தவர் அண்ணன் விஜயன் அவர்கள். அன்றைக்கு எப்படி பார்த்தோமோ அப்படித்தான் இன்றைக்கும் இந்த மக்கள் ஓரணியில் திரள வேண்டும். நமக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசி தீர்ப்போம். நாம் ஒற்றுமையாக ஒரு தாய் பிள்ளைகளாக பயணப்படுவோம் என்று ஒவ்வொரு முறையும் பேசக்கூடிய பேச்சை நாம் பார்த்திருக்கின்றோம். நம்மிடம் இருக்கக்கூடிய ஒரே பலம் எண்ணிக்கை பலம் ஒன்றுதான். எண்ணிக்கை பலம் ஒன்றுதான் இந்த விளிம்புநிலை மக்களிடம் இருக்கக்கூடிய ஒரே பலம். பணபலம் கிடையாது, அதிகார பலம் கிடையாது. நம்மிடம் இருக்கக்கூடிய பலம் எது? எண்ணிக்கை பலம் ஒன்றுதான். மதுரையிலேயும் நாம் இருப்போம், கோவையிலேயும் நாம் இருப்போம், கோவையிலேயும் நாம் இருப்போம், சென்னையிலும் நாம் இருப்போம், தஞ்சாவூரிலும் நாம் இருப்போம். இப்படி வேறு எந்த சமூகத்திற்கும் இல்லாத இந்த எண்ணிக்கை பலம் மதுரையிலே இருக்கக்கூடியவன் டெல்லியிலே சென்று ஜெய்பீம் என்று சொன்னால் உன்னை கட்டி அணைப்பதற்கு உன்னுடைய உறவு அங்கே இருக்கிறது. அப்படிப்பட்ட எண்ணிக்கை பலத்தை இன்னும் மேலும் மேலும் வலுப்படுத்தி அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய ஒரு பேர் இயக்கமாக இந்த அம்பேத்கர் இயக்கங்கள் எல்லாம் வளர்கிற போதுதான் இத்தகைய கொடூரங்களுக்கு தீர்வு. அந்த திசை நோக்கி பயணப்படுவோம் பயணப்படுவோம் என்று சொல்லி தமிழக அரசுக்கு நிறைவாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் தமிழ் புலிகள் கட்சியின் சார்பிலும் இங்கு வந்திருக்கக்கூடிய தோழமை இயக்கங்களின் சார்பிலும் ஆணவ கொலைகளை தடுத்து நிறுப்பதற்கு உடனடியாக சட்டம் இயற்றுங்கள் இயற்றுங்கள் என்று வலியுறுத்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.